2026 நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். கும்பராசியில ஆண்டு பிறக்கிற போது ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். நிறைய பேர் ஒரு மன சங்கடத்திலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. கும்பராசிக்காரங்க ஒரு நல்ல காலம் பிறக்காதான்னு காத்திருக்கீங்க. ஏன்னா ராசியில ராகு பகவான், 7ல கேது பகவான். ஏதோ ஒரு வம்பு வழக்க கொண்டு வரக்கூடியவர்கள் உங்களை தொடர்பு கொண்டிருப்பார்கள். இந்த ஆண்டு நீங்க இந்த விஷயத்தை செய்யலைன்னா இப்படி பிரச்சனையை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மீது வம்பு வழக்கை கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த ஆண்டு உங்களை தொடர்பு கொண்டிருப்பாங்க. 2025ல 2026ஆவது நிம்மதியாக இருக்காதா அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பிரமாண்டமான எண்ணங்கள். பொருளாதாரம் உயருது, பிஸ்னஸ் நல்லா இருக்கு, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நல்ல நல்ல பலன்களா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குங்க. 2026ஆம் ஆண்டை மகிழ்ச்சியுடன் வரவேற்று கொண்டாடுங்கள். நீங்கள் ஆராதியுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதங்கள் தரும். உங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய சுப நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பிற்குரியவர்களே, இந்த ஆண்டு நீங்க யாரை வழிபடணும் அப்படின்னு சொன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு 2026க்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த 2026 எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கும்பராசி. கும்பராசி நேயர்களே, உங்களுக்காக தான் இந்த பதிவு. முழுசா பாருங்க. 2026 உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்தில் நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு 2026 அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களை இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்றேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர்ல, 2026 ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற 4 கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு 2 பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரிய கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு வருஷம் பிறக்க போதுங்க 2026. நீங்க நினைக்கிற காரியங்களெல்லாம் வெற்றி பெற போகுதுங்க. 2026 நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகுது. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ஹாப்பி நியூ இயர் 2026 வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கும்பராசியில ஆண்டு பிறக்கிற போது ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். நிறைய பேர் ஒரு மன சங்கடத்திலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க கும்பராசிக்காரங்க. ஒரு நல்ல காலம் பிறக்காதான்னு காத்திருக்கீங்க. ஏன்னா ராசியில ராகு பகவான், 7ல கேது பகவான். ஏதோ ஒரு வம்பு வழக்கை கொண்டு வரக்கூடியவர்கள் உங்களை தொடர்பு கொண்டிருப்பார்கள் இந்த ஆண்டு. நீங்க இந்த விஷயத்தை செய்யலைன்னா இப்படி பிரச்சனையை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், உங்கள் மீது வம்பு வழக்கை கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த ஆண்டு உங்களை தொடர்பு கொண்டிருப்பாங்க 2025ல. 2026ஆவது நிம்மதியாக இருக்காதா அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பிரமாண்டமான எண்ணங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதற்கு தெய்வத்தின் துணை உண்டா? அதை பார்க்கணும். ஆசைப்படுவது தப்பு இல்லைங்க. ஆனா ஆசைப்படுறது நமக்கு நடக்கணுமே, கைகூடி வரணுமே. அதற்கு தெய்வத்தின் துணை இருக்கா அப்படின்னா குரு பகவான் ஆண்டு பிறக்கிற போதே உங்க ராசியை பார்க்கிறார். உங்களுடைய மனது விருப்பங்கள் எல்லாம் இந்த ஆண்டு நிறைவேறப் போகுது. இந்த ஆண்டுடைய கூட்டுத்தொகையை பாருங்க, 2026 நம்பர் 1. அதற்கு அதிபதியானவன் சூரிய பகவான். அந்த சூரியனே உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்துதான் ஆண்டு பிறக்குது. ஆகவே மிகப்பெரிய லாபங்களை நீங்க காண போறீங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த பிசினஸ்ல லாபம் வருமா அப்படின்னா நீங்க உறுதியா நம்பலாம். 2025, 24 எதுல வேணா நீங்க கஷ்டப்பட்டு இருந்திருக்க, 26ல உங்களுக்கு லாபம் வரும். அது என்ன காரணம்னா உங்க தன லாபாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமத்துல உட்கார்ந்து உங்க ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. மிகப்பெரிய லாபத்தை இந்த ஆண்டு நீங்க அடைஞ்சே தீர்வீங்க பிசினஸ்ல. அதுவும் புதன் பகவான் லாபாதிபதி லாபத்துல உட்கார்ந்துட்டார் புதன் பகவான். அவர் அந்த குரு பார்க்கிறார். பிசினஸ்ல ஒரு பெரிய லாபம் வந்தே தீரும். புதிய பிசினஸ் முயற்சிகளை நீங்க இறங்குவீங்க.
இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் பாருங்க. இரண்டில் சனி இருக்கிற போது நல்ல பொருளாதார உயர்வை தருவார். பலரும் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம், ரெண்டுல சனி இருக்கும்போது நாவடக்கம் வேண்டும். கும்பராசிக்காரங்களுக்கு என்ன தேவைன்னா நாவடக்கம் வேணுங்க. பேசுற பேச்சினால் தாங்க உங்களுக்கு பிரச்சனை வரும். ரொம்ப அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. நான் நல்ல அமைதி அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. என்ன அமைதியாக இருந்தாலும் 99 வார்த்தைகள் அமைதியாக இருந்துட்டு 100வதா ஒரு வார்த்தையை விடுவீங்க பாருங்க. அது பிறர் உங்கள் மீது கோபப்பட வைக்கும், உங்களை பழி வாங்க வைக்கும். அப்படி 99% நன்மையாக செய்துவிட்டு 1% உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெடுதல், ஒரு செம்பு நிறைய நல்ல பால் வச்சிருந்தாலும் ஒரு சொட்டு விஷம் விட்டா முழுவதும் விஷமாயிரும் பாருங்க. அப்படி உங்கள் மீது இந்த உலகம் பழிச்சொல் சொல்வதற்கு காரணம் உங்கள் கோபம். அப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது நாக்குல சனி இருக்குன்னு அர்த்தம். நல்ல வார்த்தைகளை நீங்க பேசுங்க, இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்கும். இரண்டுல சனி பகவான் இருக்கிற போது செல்வ செழிப்பு உங்களுக்கு கொடுப்பார். ரொம்ப பொருளாதார நெருக்கடியில் இருக்கீங்க, எல்லா நெருக்கடிகளும் குறைய போகுது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் பிள்ளைகளுக்கு உயர்வான வாழ்க்கையை கொண்டு வந்து கொடுப்பார். வீட்டில் சுப செய்திகளுக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த சுப செய்திகள் இந்த ஆண்டு கூடி வரும். ஐந்து கூடிய புதன் லாபத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு கல்யாண செய்தி கூடி வரும், உங்க பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி கூடி வரும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி வரும், செல்வ செழிப்பு பெருகி நிற்கும். நாளிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த ஆண்டு கொடுப்பார். ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வருகிற போது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கக்கூடிய முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. தைரியமா எதையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. சர்வீஸ் செக்டார்ல இருக்கக்கூடியவர்கள், பினான்சியல் செக்டார்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் உண்டு. பினான்சியல் செக்டார்ல பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். காமர்ஸ் மாணவர்கள், சிஏ படிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டு வந்து சேரும். ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் வரும். இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு லாபத்திலே இருப்பதனால தந்தை வழி சொத்துக்கள் சிலருக்கு வந்து சேரும், சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். மூத்த சகோதரி பக்கபலமாக இருப்பார். கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவர்கள், வேலை பிரச்சனை இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ராசியில ராகு இருக்கிறதுனால ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படித்து அதனால நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஒரு நாட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டா இன்னொரு நாட்டில் இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு கூடி வரும். ஸோ பொருளாதாரம் உயருது, பிஸ்னஸ் நல்லா இருக்கு, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நல்ல நல்ல பலன்களாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குங்க. 2026ஆம் ஆண்டை மகிழ்ச்சியுடன் வரவேற்று கொண்டாடுங்கள், நீங்கள் ஆராதியுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதங்கள் தரும். உங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய சுப நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பிற்குரியவர்களே, இந்த ஆண்டு நீங்க யாரை வழிபடணும் அப்படின்னு சொன்னா கும்பகோணம் சென்று அங்கு இருக்கக்கூடிய திருத்தலங்கள், கோயில்களை எல்லாம் சென்று வழிபட்டு விட்டு வாருங்கள். இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். உங்கள் அத்துணை பேருக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். என் அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையாக நம்முடைய 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் நினைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் 2026 உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸிற்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.